வர்ற சேலரியில் ஏழாயிரம் வீட்டு வாடகை கொடுத்துட்டு மீதி இருக்கிறதுல எங்களுடைய ஃபேமிலியை வச்சு நாங்கள் ரன் பண்ணணும்.
மேன் பவர், அதாவது ஆட்கள் கிடைப்பதில் பெரும் சிரமமாக உள்ளது. நமக்கு பத்தாவது.
என்ன என்ன பாதிப்புன்னா, ம், வந்துட்டு போறக்கும் டிரான்ஸ்போர்ட், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து கரெக்டாக இல்லை. டைம்.
வளர்ந்து வரும் ஓசூரில் நமக்கு மிகவும் முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது போக்குவரத்து பிரச்சனை தான்.
ஓசூர் தொழிற்சாலைகள் ஒருபுறம் திறன் வாய்ந்த தொழிற்சாலை ஊழியர்கள் வேலைக்கு கிடைப்பதில் பற்றாக்குறை, மறுபுறம் ஊழியர்களுக்கு போதிய வசதிகள் இல்லாத சூழல். ஓசூர் தொழிற்சாலைகளின் தேவைதான் என்ன? ஏராளமான பெரிய அளவிலான தொழிற்சாலைகள், எண்ணில் அடங்காத சிறு மற்றும் குறு தொழிற்சாலைகள். பெரிய தொழிற்சாலைகளின் பணிகளை துணை ஒப்பந்தங்கள் மூலம் எடுத்து நிறைவேற்றி அதன் மூலம் வருவாய் ஈட்டிக் கொள்பவை இந்த சிறு மற்றும் குறுந்தொழிற்சாலைகள். இளைஞர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் பெருமளவில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருபவை இந்த சிறு குறு தொழிற்சாலைகள். பெரும்பாலும் இத்தகைய தொழிற்சாலைகளின் உரிமையாளர்கள் தொழிலாளியாக இருந்து உரிமையாளராக மாற்றமடைந்தவர்கள், கடன் மற்றும் குறைந்த வருவாய் சூழலில் சிக்குண்டு கிடப்பவர்கள். ஓசூரை பொறுத்தவரை இத்தகைய தொழிற்சாலைகளில் ஊழியர்களுக்கான ஊதியம் குறைந்த அளவு ரூபாய் பத்தாயிரம், திறன் வாய்ந்த ஊழியர்களுக்கான ஊதியம் ரூபாய் முப்பதாயிரம். ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளை பொறுத்தவரை தொழிற்சாலை உற்பத்தியில் சீனா, தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு இணையாக போட்டி போட வேண்டும் என்று கற்பனை செய்கின்றனர். சீனா போன்ற பிற நாடுகளை பொறுத்தவரை ஓசூரை போன்றே தொழிலாளர்களுக்கு குறைந்த அளவு ஊதியமே வழங்கப்படுகிறது. பொது வழங்கல் திட்டத்தின் கீழ் மானியத்தில் உணவுப் பொருள் வழங்கல் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் தொழிலாளர்களுக்கு குடியிருப்பு வசதிகளும் போக்குவரத்து வசதிகளும் திறம்பட அரசினால் செய்து கொடுக்கப்படுகின்றன. அதனால் அவர்களின் வாழ்க்கை மகிழ்வாக அமைகிறது. தொழிலாளர்களின் மகிழ்வான வாழ்க்கை உற்பத்தி திறனை மேலும் பெருக்குகிறார். அதனால் தொழிற்சாலைகளின் உற்பத்தி திறன் மேம்படுகிறது.
நாங்கள் அதை வர்ற சேலரியில் ஏழாயிரம் வீட்டு வாடகை கொடுத்துட்டு மீதி இருக்கிறதுல எங்களுடைய ஃபேமிலியை வச்சு நாங்கள் ரன் பண்ணணும். குழந்தைங்களுக்கு பள்ளி பள்ளி போகிறதுக்காக அவங்களுக்கு செலவு பண்ணணும். அது இல்லாத ஹாஸ்பிட்டல் பார்க்குறதா இருந்தால் அதுக்கு செலவு பண்ணணும். நாங்கள் வந்து போகிறதுக்காக பெட்ரோல் செலவு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதனால் எங்களால் வீட்டு வாடகை கட்டி சமாளிக்க முடியல.
ஓசூரை பொறுத்தவரை தொழிலாளர்கள் வாங்கும் ஊதியத்தில் பெருமளவு வருவாயை வீட்டு வாடகைக்கு செலுத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகின்றனர். மேலும் ஆறு கடந்தார் போன்ற அகலமான சாலைகள் ஓசூரில் இருந்தாலும் பொது போக்குவரத்து என்பது இல்லை என்று ஒற்றை வார்த்தையில் கூறிவிடலாம். இதனால் தொழிலாளர்கள் இருசக்கர வண்டி வாங்குவதற்கு கடன்பட வேண்டிய சூழலும் எரிபொருளுக்கு பெருமளவில் செலவினங்களையும் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள்.
நான் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
வந்துட்டு போகிறக்கும் டிரான்ஸ்போர்ட், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து கரெக்டாக இல்லை, டைமுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது மாதிரி ரோடு நல்லா இருக்கு. ஆனால் ரோடு வந்து நல்லா இருந்தாலும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இல்லாதனால வந்து நாங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் தான் போயிட்டுருக்கோம். அதனால் வந்து டிராஃபிக் அதிகமாகுது.
பெரிய நிறுவனங்கள் போக்குவரத்து மற்றும் தங்கும் அறைகளை குறிப்பாக வட இந்தியர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து வட இந்தியாவை வாழ வைக்கும் தங்களது பணியை சிறப்புடன் மேற்கொண்டு வருகின்றனர். ஓசூர் தொழிற்சாலைகளை பொறுத்தவரை குறைந்த ஊதியத்திற்கு வட இந்திய தொழிலாளர்களை அழைத்து வந்து பணி அமர்த்தினாலும் அவர்களால் அறிவு சார்ந்த வேலைகளை திறம்படச் செய்ய இயலாத சூழல் நிலவுகிறது. உள்ளூர் இளைஞர்கள் ஓசூரில் சிறு மற்றும் குறுந்தொழிற்சாலைகளில் பணிபுரிய தயங்குவதற்கு முதன்மையான கருத்தாக விளங்குவது வீட்டு வாடகை மற்றும் போக்குவரத்திற்கான செலவினங்கள்.
எங்கள் தொழிலில் கடந்த ஐந்து ஆறு ஆறு ஆண்டுகளாக மேன் பவர், அதாவது ஆட்கள் கிடைப்பதில் பெரும் சிரமமாக உள்ளது. நமக்கு பத்தாவது முடித்தவர்கள், பதினொன்று, பன்னெண்டு மற்றும் ஐடிஐ, டிப்ளமோ படித்தவர்கள் தேவைப்படுகிறார்கள். இதற்காக ஆட்கள் பிடித்து வருவதில் மிகவும் சிரமப்படுகிறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக மாதம் மாதம் பிளேஸ்மெண்ட்கள் நடத்துகிறார்கள். அனைத்து ஊர்களிலும் நடத்துகிறார்கள். அதிலும் அதிலும் பங்கேற்றும் பார்த்தோம். மேன் பவர் இன்டர்வியூக்கு வருகிறார்கள், பட் கம்பெனிக்கு வேலைக்கு வந்து சேருவதில்லை. காரணங்களை ஏன் என்று ஆராய்ந்து பார்த்தால் பல காரணங்கள் கூறுகிறார்கள்.
ஓசூர் விரைவாக வளர்வதில் பெருமை கொள்ளும் தமிழ்நாடு அரசு சிறு மற்றும் குறுந்தொழிற்சாலைகளில் பணிபுரியும் ஊழியர்களின் நலனை கருதி வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் குடியிருப்புகளையும் சிறு குறு தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதிகளுக்கு பொது போக்குவரத்து பேருந்துகளையும் ஏற்பாடு செய்து தர வேண்டும். ஊழியர்களுக்கு குடியிருப்புகளை நேரடியாக வழங்காமல் சிறு மற்றும் குறுந்தொழிற்சாலைகள் மூலம் வழங்குவது மற்றும் தொழிலாளர்களின் பேருந்து கட்டணங்களை தொழிற்சாலைகளிடமிருந்தே நேரடியாக பெற்றுக்கொண்டு பேருந்துகளை பெருமளவு இயக்க வேண்டும் என வேலைவாய்ப்பை தேடி அலையும் தமிழ்நாட்டு இளைஞர்களும் தொழிற்சாலை உரிமையாளர்களும் தமிழர் நலனில் அக்கறை பேணும் தன்னார்வலர்களும் கருத்து தெரிவிக்கின்றனர்.
உடனே hosuronline சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.